சாவினை தழுவிக்கொண்ட மாவீரர் செல்வங்களை ஈன்றெடுத்த மாண்புமிகு தாய் தந்தையருக்கும் இந்த பொன்னாளில் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு மேடையிலே பேசி அவ்வளவு அனுபவம் இல்லை, கரங்களால் பேசிய அனுபவம். அதனால் இந்த கவிதைகள் பிழை இருந்தால் மன்னிக்கவும். கண்ணுக்குள்ளே வைத்து காப்பாற்றிய எங்கள் பிள்ளை செல்வங்கள் தன்மானம் காக்க தாய் மண் மீட்க போராடி மண்ணுக்குள் விதையாக மாறுகிறார்கள். நம் மனங்களிலே இன்று நிறைந்து நிற்கின்றார்கள். உன்னத தலைவன் வழிகாட்டல் உரிமையுடன் நாம் வாழ போராடிய அந்த வீர மறவர்களை அவர்களின் திருவுருவப் படங்களுக்கு தீபமேற்றி மாலை சூடி மனமெல்லாம் கசிந்துருகும் திருநாளாம் இந்த நிகழ்வில் நாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். அதனால் பெருமை அடைகின்றோம். கார்த்திகை பூக்களும் எங்கள் காவல் தெய்வங்களை கௌரவிக்க பூத்துக் குலுங்கும் ஒரு பொன்னாள் இந்நாள். கார்மேகம் சூழ்ந்து நின்று கருணை மழை பொழியும் நன்னாள் இந்த திருநாள். தெய்வங்களும் எங்கள் தியாக தெய்வங்களை நினைத்து மெய்யுருகும் பொன்னாள் இந்த திருநாள். இந்த வையகமே வியந்து வாழ்த்துகின்ற மாவீரர் திருநாள். இங்கே ஒன்றை நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். கடந்த காலத்தில் எமது கிராமம் தன்மானம் நிறைந்த மக்களை கொண்டு வழங்கிய ஒரு கிராமம், தேசிய தலைவனை பாதுகாத்த ஒரு பிரதேசம். அதிலே நாங்கள் பெருமையுடன் வாழ்ந்தோம். இன்றும் அந்த பெருமை குறைவில்லை. இருந்தாலும் காலம் செய்த கோலம் எங்கள் இளைய தலைமுறைகள் அவர்களுக்கு இந்த தியாகங்களை பற்றி தெரிய வாய்ப்பில்லை. அவர்கள் திசை மாறி இன்று போய்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மனதுக்கு கவலை. அவர்களை வழி நடத்தி எங்கள் காவல் தெய்வங்கள் தியாக தெய்வங்களின் பெருமைகளை எடுத்துக் கூறும் கடமைப்பாடு எங்களை போன்ற முதியவர்களுக்கு இருக்கிறது என்பதை இங்கே நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அடிமை விலங்குடைத்து அச்சமின்றி எங்கள் மண்ணில் நாங்கள் உரிமையுடன் உலாவர உயிர் ஆயுதங்களாக மாறி பெருமை சேர்த்த வீர மறவர்கள் துயில்கின்ற இல்லங்கள் சுதந்திரமாய் நடமாடி தீபமேற்றி மாலையிட்ட அந்த நன்னாள் என்று கனவாகி காணல் நீராகி மனங்களுக்குள் மௌனித்து கிடக்கின்றது. வெள்ளி பணத்துக்காய் எங்கள் வீர தமிழினத்தை பகைவர் படை கொள்ளி வைக்க, வெள்ளி பணத்திற்காய் எங்கள் வீர தமிழினத்தை பகைவர் படை கொள்ளி வைக்க காரணமான துரோகங்களால் நாங்கள் முள்ளி வாய்க்காலிலே எங்கள் முகவரியை தொலைத்து விட்டோம். நாங்கள் முள்ளி வாய்க்காலிலே எங்கள் முகவரியை தொலைத்து விட்டோம்.
அன்று பல்லாயிரம் சொந்தங்களின் உயிர்களை பகைப்படை அள்ளிச் சென்றது. அகதிகளாய் பகை முகாமில் நாங்கள் அவலப்பட்டோம், அழுது புலம்பினோம். ஆனாலும் அந்த துயர் பகிர்ந்த வாழ்வினை எத்தனை பேர் என்று இதயங்கள் பதித்திருக்கிறார்கள்? ஒரு முறை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எங்கள் இளைய தலைமுறை முறையினருக்கு எடுத்துரைக்கும் கடமைப்பாடு முதியோராகிய எமக்கு உண்டு. திசை மாறி போகும் எங்கள் இளைய தலைமுறையை நாங்கள் எங்கள் தியாக தெய்வங்களை பற்றிய எங்கள் இனத்தின் உரிமைக்காக உலகத்தை நம் பக்கம் திசை திருப்பும் போராளிகளாக, அதாவது சிறந்த அறிவாளிகளாக மாறி எங்கள் வேண்டும். அப்போதுதான் எங்கள் தியாக தெய்வங்கள் கனவுகள் நனவாகும். நாம் இந்த மண்ணிலே களிப்புற வாழலாம் என்று கூறி என் கவிதையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.